வணக்கம் இந்த ரெண்டு சம்பவம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன் ஆனால் ரெண்டு சம்பவத்தில் எது முன்னுக்கு இது பின்னுக்குன்னு தெரிய சரி நான் ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவன் நான் ஒரு தமிழன் அதில் முகிலத்தமிழன் ஜேர்மையில் ஆள் இப்போ நான் இந்த முஸ்லீம்களை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் இந்த முஸ்லீம்கள் நீங்கள் ஆரையும் நம்புங்கோ எவரையும் நம்புங்கோ ஆனா ஒரு காலமும் முஸ்லீம் நம்பிடாத முஸ்லீம் எப்போமே முதல குத்த குத்துறதுக்கு நீங்கள் எப்படி முஸ்லீம் சொல்லுவான் நானும் தமிழ் தான் நீ தமிழ் தான் நாங்கள் மதத்தால் வேறுபட்டாக்கள் ஆனா நாங்கள் தமிழன்லாம் சொல்லுவாங்க நல்லா உங்களுக்கு போட்டு முகத்துல மிளகாய்ப மூஞ்சிலேயே உங்களுக்கு தெரியாது ஒரு காலமும் நாங்கள் முஸ்லீம்களை நண்பராக வச்சிருக்க கூடாது மிகப்பெரிய ஆபத்து மிகப்பெரிய ஆபத்து முஸ்லீம்கள் வந்து எங்களை தமிழக கலாச்சாரங்களை அழிக்கிறதுக்கு மட்டுமில்லை எங்கள இறை நம்பிக்கையும் வந்து அவதூறு செய்து கொண்டிருக்கிறார்கள் அவங்க மிக கொடுமையான ஆக்கள் மிக கொடுமையான ஆக்கள் நான் ஒரு விவசாயி என்று சொன்னால் என்னோட நல்ல நண்பனாக விளங்குவான் பிறகு அவன் இந்த தோட்டத்துக்கும் பெறுவான் அங்க ஒரு மாட்டை கண்டுட்டா போல அவன் நல்ல மாதிரி காய்ச்சிட்டு போயிடுவான் பிறகு ரெண்டாம் நாள் மூன்றாம் நாள் மாட்டை காணா ஒரு மாட்டை காண முடியாது அவங்களோட போயிடுவான் வீட்டுல வந்து முஸ்லீம்ல கண்டாதேங்கோ மிகப்பெரிய ஆபத்து அது முஸ்லீமோட நண்பராக இருக்கிறதே ஆபத்து அனங்கடாக்கள் நிறைய பேர் முஸ்லீமோட நல்ல நண்பராக இருக்கிறீங்க கேட்டா முஸ்லீம் சூப்பரான சொல்லுவீங்கள் முஸ்லீம் எப்பவுமே மனதளவில் வந்து தமிழனை ஈட்டுக்கொண்டவன் அல்ல அதே நேரத்தில் அவன் இந்து மதத்துக்கு சைவ சமயத்துக்கு கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரானவன் மிக எதிரானவன் ஆனா வெளியில காட்டிக்கொள்ள மாட்டான் ப்ரோ ப்ரோ சகோதரனை சகோதரனே என்றெல்லாம் சொல்லுவாங்க ஆனா கடைசி வரைக்கும் அவன் உங்களை மனசளவில் நம்ப மாட்டான் நம்ப இருக்க மாட்டான் அவன் எப்பாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு கும்மி அடிச்சுட்டு தான் போவான் தெரியும் அப்படி ஒரு கெட்ட ஆக்கள் முஸ்லீம் வந்து நாங்க நல்லா அனுபவப்பட்ட ஆக்கள் முஸ்லீம் அதான் வந்து இருக்க தமிழ் மக்களே உங்களுக்கு முஸ்லீமை பற்றி நல்லா அனுபவப்பட இல்லை நீங்கள் நாங்கள் நல்ல அனுபவப்பட்டாக்கள் முஸ்லீமாலாம் நல்ல அனுபவப்படுனாங்க எங்களை காட்டி கொடு காட்டி கொடுன்னு காட்டி கொடுத்தான் எங்களோட ஆடு மாடுகளை கொலை செய்து களவெடுத்தான் எங்கட பொம்பளை பிள்ளைகளை எங்கட குழந்த பொம்பளை பிள்ளைகளை குழந்தைகளை வந்து கற்பழிச்சான் ஆ இவங்க எப்பவுமே வந்து தமிழைக்கு தமிழைக்கு என்னுவாங்க நம்பிடாத அக்கா மாறி தங்கச்சி மாறி என்று சொல்லுவான் அம்மா மாறி என்று சொல்லுவான் ஆனால நம்பிடாத எங்க முஸ்லீம் இப்படிதான் வேடா முஸ்லீம் வந்து ஒரு வேடா எப்படி தொப்பி போடுறானோ எப்படி தாடி வளர்க்கிறானோ எப்படி மீசியா வளைக்கிறானோ அதை போடுற வேடா இந்த வீடத்துக்கு நீங்க மாட்டுப்பட்டுறாங்க போடுவான் மீச வளிச்சு தாடி வலிச்சுல கணக்க சர்வசாதாரமாய் பழகுவான் ஒரு காலமும் நீங்கள் முஸ்லீம நம்பிடாதீங்க விரோதியான எங்கட சொத்து காணிகளை வந்து முஸ்லீமுக்கு ஒரு கிராமத்துல குடியேற விட்டுறாதேங்கோ பிறந்த அவன் பெரிய மனிதன் ஆகிடுவான் பிறந்த அவன் குழந்த ஒரு பள்ளிவாசில கட்டுவான் அங்க நீங்கள் கோயிலுக்கு மணி அடிச்சு கொண்டிருக்க இவங்க எல்லாம் பெருஞ்சோக்கதையா போயிடும் வெட்டு மாபத்துல போய் முடிஞ்சிடும் ஒரு காலமும் முஸ்லிம்களை நம்பாதங்க கிறிஸ்தவரை ஓரளவுக்கு நம்பலாம் அது எந்த கிறிஸ்தவரை நம்பலாம் அதுக்கெல்லாம் இருக்கு பிரிவு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை வந்து நாங்கள் உண்மையில நூறுக்கு நூறு வீதம் நம்பலாம் அவங்க துரோகம் செய்ய மாட்டாங்க அவங்க நல்லவங்கள் வல்லவங்கள் அருமையானாக்கள் கத்தோலிக்காரங்கள் இந்த புரொடஸ்தாந்து அல்லா குரூப் பண்ற ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது இதெல்லாம் வந்து முஸ்லீமோட இணைஞ்சாக்கள் முஸ்லீம்களும் இவங்களும் இணைஞ்சாக்கள் இந்த முஸ்லீம்களை நீங்கள் உங்களோட குடும்பத்தை இழுத்துட்டீங்களோ உங்களோட குடும்பம் ரெண்டாகும் அவன் ரெண்டாக வைப்பான் நூற்றுக்கு நூறு விதம் அது நடந்த தீரும் முஸ்லீம்களை நாங்கள் என்றைக்குமே வீட்டுக்கோ அல்லாட்டி நாட்டுக்கோ எடுக்கக்கூடாது இவங்க இருக்க அநியாயங்களை நீங்களே பாருங்கோ சரியான அந்நியாயம் செய்தோண்டிருக்கிறாங்க சரியான அநியாயம் ஆனா இவங்க எதுக்கு ஒரு சொல்லி சொல்லுவாங்க பாருங்க அது செய்தா ஹராம் இது செய்தா ஹராம் அதாவது நான் ஒரு சைவ சமயத்தில் இருந்து கொண்டு நான் ஏதாவது செய்தா அது ஹராம் இது ஹராம் இது ஹராம் என்று சொல்லுவான் பெரிய சரியான பெரிய புனிதமான் மாதிரி புனிதம் அதாவது புனித மார்க்கம் அமைதி மார்க்கம் ஹராம் கராம் அவன் செய்கிற விளையாட்டுகளை போய் பார்த்தீங்களோ அவன் செய்தா இதுக்குமே ஹராம் அல்ல முஸ்லீம் உள்நாட்டு கர்ம வேலையெல்லாம் செய்வான் ஆனா அது ஹராம் கேட்டா சிஜி அது ஹராம் இல்லையுவான் ஆனா அவன் செய்கிறது முழுக்க முழுக்க ஹராம் ஆனா நாங்களோட சின்ன குட்டம் முட்டாலும் ஹராம் ஹராம் அண்ணுவான் நாங்களோட குண்டூசிய கலவரத்தை ஹராம் பண்ணுவான் அவன் பெரிய மாட்டை கலவரத்தை போவான் ஆ அப்படி முஸ்லிம்கள் வந்து சரியான கெட்ட ஆக்கள் ஹராம் ஹராம் என்றெல்லாம் விளையாட்டு காட்டுவாங்க தள்ளி நில் என்றெல்லாம் சொல்லுவாங்க பண்டி சாப்பிடுங்க சொல்லி போடுங்க உட்டனா சொல்லி போடணும் ஹராம் ஹராம் ஆ ஆனா உண்மை என்னண்டு அறிஞ்சீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கன காலம் எடுக்கும் இன்றைய காலத்துல வந்து பாருங்க இங்க ஏர்மனையிலும் எடுத்ததுக்கு எல்லாம் ஹராம் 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 சொல்லி இங்க வெறும் அந்த பம்பம் இந்த ரப்பர் ரப்பர் இனிப்பு அது வேறு ஒன்றிலும் செய்கிறது இல்ல எல்லி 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 என்றது வந்து பண்டி கொடுப்பலாம் செய்கிறது அது வேண்டி அமைக்கிக் கொண்டிருப்பாங்க சும்மா நேரத்தில் எல்லாம் பாய் அவங்களுக்கு வேலை வந்து முஸ்லிம்களுக்கு வேலை வந்து மற்றவனை துன்புறுத்தி அதுல இன்பம் அது கராம் எல்லாம் உண்டு கெளுங்கோ சீ ஃபன் ஃபன் என்ஜாய் சிரிப்பாங்க அடுத்தவங்க துன்பத்தில் வந்து மகிழ்ச்சி காணக்கூடியது தான் முஸ்லீம் நீங்க நல்லா என்னம் புரியல ஒரு காலத்தில் நீங்கள் புரிவியுங்கள் பாருங்க இந்தைக்கும் வந்து பாருங்கோ கிழக்குமானத்தில் எங்கட ஈழத்தில் எங்கட ஈழத்தில் வந்து கிழக்குமானத்தில் பெரிய விலங்கு ஓடிக்கொண்டிருக்குது ஆ நாங்கள் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி நாங்கள் இந்து மத்த சேர்ந்தவரும் ஒரு காலம் போய் பள்ளிவாசலுக்குள்ள வச்சுட்டு பண்டியை விட்ட மாட்டோம் ஆனா முஸ்லீம் வெங்கட கோயிலுக்குள்ள வந்து நடு மூலஸ்தானத்துல வச்சு மாட்டை வெட்டுவான் அப்படிப்பட்ட ஆளு முஸ்லீம் அப்படி பிரியாணி என்று தெரிவான் நீங்கள் மட்டன் பிரியாணி என்று சாப்பிடுவீங்க ஆனால் மட்டன் பிரியாணியா இருக்கிறது நாயகரைக்க போட்டுருவான் அதே நேரத்தில் பூனரைக்க போட்டுருவான் என்ன கர்மம் சந்திக்குதோ அடிச்சு போட்டு அதுக்காக போட்டுட்டு அவன் சொல்லுவான் மட்டன் பிரியாணி எங்களுக்கு அதை பற்றி தெரியுமோ நல்லா இருக்கு அப்படி இருக்குது ஐயா அப்படி இருக்கு சாப்பாடு மட்டன் பிரியாணி சூப்பரம் சூப்பரம் சொல்லி போட்டு வந்துடுவான் அதாவது சொல்கிறது வந்து திண்ட வீட்டுக்குள்ள திண்ட கோப்பைக்க பேண்டு போட்டு போகிற வந்தான் வந்து முஸ்லீம் மறந்துடாத இங்கே உட்காரணம் கொண்டும் உங்களுக்கு இப்போல்லாம் முஸ்லீம் இனிக்கும் முஸ்லீம் எப்போவுமே முஸ்லீம் இந்த கதை வந்து இஸ்லாமியிட்ட கதை வந்து இனிப்பேத்தான் இருக்குது எப்போவுமே இனிப்பு ஆனா அவன் உங்களுக்கு முதுவுக்கு பின்னால் ஒரு கத்தி வச்சு கொண்டான் தான் இருப்பான் எப்போவுமே இவனோட நீங்கள் ஒட்டி போட்டுவிட்டீங்களோ திரும்ப விலக முடியாது அப்படி விலக வலிக்கிட்டால் அவன் உங்களை களை திறப்பான் ஏதாவது நஞ்சு வேலை செய்வான் பம்பு வேலை செய்வான் ஏதாவது ஒன்று செய்வான் அதாவது குணம் அவன் ஒரு காலம் முஸ்லீம் வந்து நல்லது செய்கிறது வந்து சத்தம் தெரியல என்ன என்னமுண்டு திருக்குரான் திருக்குரான் வந்து இந்தக்கு இஸ்லாமியர் எத்தனை இஸ்லாமியர் வந்து திருக்குரான் படிக்கவே யார் அந்த திருக்குரான்ல என்ன சொல்லிருக்கேன்ட்டு உனக்கும் தெரியாது படிக்கவே தெரியாது ஆஹ் இவங்கள களவெடுக்கிறது வியாபாரம் செய்யறது இது நல்லா ஓடும் கற்பழிக்கிறது இப்ப வாங்கிட்டாங்க கற்பழிப்பு கெட்டா சொல்லுவாங்க உம் நாங்களும் அது இப்போ திருவணமலையில கை மையம்னா புடிபட்டாச்சு அந்த குடும்பம் அந்த பார்க்கப்பட்ட பிள்ளைகளை கொண்டே காசை கொடுத்து ஏமாத்தி காட்டி கொடுத்தான்னு சொல்லி போட்டாங்க ஆஹ் அப்படி மிக கொடூரமான ஆகும் நாங்கள் யாரையும் வந்து நண்பரா வச்சிருக்கலாம் அது ஒரு பிஏபி காரணையை கூட நாங்கள் நண்பராக வச்சுக்கலாம் ஒரு இந்து மதத்துக்குள்ள இருக்கிறவனோ இவனாவது நண்பராக வச்சுக்கலாம் ஆனால் ஒரு காலமும் முஸ்லீமும் நாங்க நண்பராக வச்சுக்க கூடாது அது மிகப்பெரிய ஆபத்துல கொண்டாந்து விடும் அவன் ஆசை காட்டி மோசம் செய்கிற ஆள்ல வந்து முஸ்லிம் இலக்கம் ஒன்று நம்பர் ஒன் நல்ல ஆசை காட்டுவான் நல்ல விஷம் போடுவான் ஆனா முஸ்லீமே முஸ்லீம் நம்ப மாட்டான் தெரியுமா உங்களுக்கு இருந்து போற முஸ்லீமுக்கு வந்து சவுதி அரேபியாவில் சவுதி முஸ்லீம் மரியாதை கொடுப்பனும் இந்தியாவிலேருந்து போற மலையாளியா இருக்கலாம் அல்லட்டி தமிழ் முஸ்லீமா இருக்கலாம் இந்த முஸ்லீம் என்றாலும் இருக்கா சவுதி அரேபியால போயிட்டு நானும் முஸ்லீம் சொன்னா அவன் மரியாதை கொடுப்பானோ கொடுக்க மாட்டான் ஏன்னா முஸ்லீமும் முஸ்லீம் குணம் தெரியும் முஸ்லீமே முஸ்லீம்களை வீட்டுக்கு அன்றது இல்லை அதாவது எந்த தரம் கொண்ட நல்ல பெரிய முஸ்லீம்கள் வந்து இந்த இந்த மாதிரி முஸ்லீம்களை நம்புறதில்ல இந்த முஸ்லீம் மிகவும் ஆபத்தானவன் தேவை செய்து இப்ப உங்களுக்கு வேண்டுகோள் தான் என்னால வெல்லாமொழியும் உங்களுக்கு புத்திமதி சொல்ல சொல்ல பெரிய இல்ல உங்களோட முகநூல் நட்பில நீங்கள் வந்து முஸ்லீம்களை நண்பராக வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதனாலும் தொந்தரவை தான் இருக்கும் உங்களை அவனையும் இவனையும் உங்களோட நண்பரையும் மற்ற நண்பரையும் நல்ல நீங்களும் நல்ல நண்பை பழகிக்கொண்டிருப்பீங்கள் இந்த முஸ்லீமுக்கு இடையில வந்துட்டான்னு காண்பி வச்சு கொள்ளுங்கோ உங்கள் உங்களோட அந்த ஆரியர் நண்பன் இருக்கான்ல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நண்பன் இருக்கணும் வந்து பிரிச்சு விட்டுருவா பிரிச்சு விட்டுருவா ஜாக்கரையா முஸ்லீம வீட்டுக்கு மன்னக்கூடாது நாட்டுக்கு மன்னக்கூடாது அவனை வந்து முகநூல்ல கூட நண்பரா வச்சுக்கக்கூடாது கூடாது முஸ்லீம் தான் முழுக்கல தூக்கி எறியுங்க தூக்கி எறியுங்க தூக்கி எறிய வேணும் விடக்கூடாது விடக்கூடாது நாங்கள் முஸ்லீமுக்கு நாங்கள் எங்க முகநூல இடம் கொடுத்தோம் என்றால் அவன் அந்த பினிய வந்து நாங்களே எங்களுக்கு வச்சுக்கிற மாதிரி எங்களுக்கு நாங்களே விஷம் வைக்கிறது ஒன்றுதான் முஸ்லீம் நண்பர் பட்டியலில் வச்சிருக்கிறது ஒன்றுதான் கனவேருக்கு விளங்காது அவன் போவான் போயிட்டு ஒரு தண்ணிலாரி விரதே இல்லாட்டி ஒரு தொடர் வந்து வருது என்றால் தள்ளி விழுத்தி போடுவான் தள்ளி விழுத்தி போட போயிடுவான் போற நாளைக்கு இல்லையென்றால் அதுக்கு செய்யலை நீங்களும் பண்டிகை சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கொள்வான் அவன் தள்ளி விழுத்திட்டு போயிடுவான் ஆஹ் சும்மா அங்க என் கூட்டத்துல நல்ல மாதிரி இருப்பான் நீங்க என்ன செடி போடாம என்னோட மன்னனருக்கு பெற்றோர் உழ்த்தி கொடுத்து போறோம்னு சொல்லி அவளங்கான அவனுக்கு அவனே ஊத்தி போட்டு அவனே கொளுத்தி கொடுத்து போயிடுவா ஆஹ் ஸ்ரீமான் இப்படிதான் நாளைக்கு எரிக்கப் போறான் ஸ்ரீமான எரிக்க போறது இந்து மத க கோட்பாட்டுல கொண்டவையோ இல்லை தமிழனா அல்ல சீமானையும் சீமான தம்பிளையும் கொளுத்த போறது முஸ்லீம் அது நூற்றுக்கு நூறு நடக்கும் கடையிலே சீமான பொண்டாட்டியை தான் முஸ்லீம் குட்டி நோடுறாங்க இருக்காது அதுக்கு நடக்கலாம் பாருங்க எங்க சிக்கல் பிறப்புதுன்னு பாருங்க நான் சொல்றது எல்லாம் பொய்யல்ல அனுபவம் அனுபவம் முஸ்லீமோட வாழ்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல அவன் எங்களுக்கு செய்யாத துரோகம் இந்த உலகத்துல எங்கேயுமே இல்ல சரி இன்றைக்கு திருந்தாங்க திருவண்ணாமலையில அப்பாவி மூன்று குழந்தையில கற்பழிச்சு போட்டு பாருங்க என்ன மாதிரி தப்புறான் சொல்லி தமிழர் தமிழ் வழக்கறிஞரையே வந்து காசு கொடுத்து விலைக்கு வேண்டிட்டான் இன்னமொரு கொஞ்ச காலத்தில் போனால் மட்டக்களப்பு காத்தாங்குடி கீத்தாங்குடி என்று ராவு உரண்டியில் அவங்க முழுக்க மட்டக்களப்பையும் பிடிச்சிருவாங்க ஆனால் ஈழத்திலே வந்து பெரிய தமிழர் வாழ்ற இடம் என்று சொன்னால் யாழ் மாவட்டம் தொண்ணூற்றி வீதம் தமிழர்கள் நாங்கள் மட்டக்களப்பிலே அது ஐம்பத்தஞ்சு வீதம் அறுபது வீதம் ஓடி ஓடிக்கொண்டிருந்தது இப்போ அது குறைஞ்சு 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 குறைஞ்சி வந்துட்டு அப்போ மட்டக்களப்பு தமிழரும் போயிட்டு அவைக்கு துணை நிற்கு நாங்கள் பேர் முஸ்லீம் நல்லவன் முஸ்லீம் நல்லவன் சொல்லி எல்லாம் என்னத்துக்கு இந்த மாட்டு அவன் மாட்டுக்கறையும் பழகி கொண்டு வாரான் விவசாயத்தை மாடு இந்து மதத்தை அழிக்கணும் எங்களால் அதை வந்து பார்க்க முடியல கண்ணிருந்தும் பார்க்க முடியல கண்ணிருந்து ஆனா வாழ்றான் போய் சொல்லுங்க பண்டிகரிமை குழம்பு கார்த்து கொலைய விழுந்துரு கொலையே செய்திருவான் அப்படி அப்படி அப்ப நீங்கள் வந்து ஜாக்கிரத உங்களோட முகநூல கூட ஒரு இஸ்லாமியரை நன்றா வச்சுக்குள்ளாயங்கோ இஸ்லாமியன் வந்து முஸ்லீம்காரன் வந்து தமிழாக்கள் முகநூல் நட்புக்க வாரதே வந்து பிரிச்சாடுறதுக்கு பிரிக்கிறதுக்கு எங்களுக்குள்ள ஒற்றுமையை பிரிக்கிறதுக்கு எங்களுக்குள்ள கலவரத்தை உருவாக்குறதுக்கு ரெண்டு நண்பர்களுக்கு இடையில குடும்பத்துக்குள்ள ரெண்டு நண்பர்களுக்குள்ள பிரச்சனை கொண்டாடுறது கணவன் பொண்டாட்டிகளை பிரச்சனை கொண்டு வாரது அப்பனுக்கும் தகப்பனுக்கும் தாக்கி இடையில பகையை கொண்டு வாருது முஸ்லீம்கிட்ட கோட்பாடு இதுங்கட சின்ன படியல் போயிட்டு முஸ்லீமோட சேர்ந்துடும் முஸ்லீம் சொல்லி ஓயிட்டுருவான் அண்ணா அப்படி இப்படி அல்லாஹ் அப்படி இப்படி இது ஹராம் இது அது ஹராம் நீ விட்டுட்டீங்க அல்ல வாங்க அளவான்னு சொல்லி கணக்கு முடிச்சிருவான் மிக ஜாக்கிரத எங்கட கலாச்சாரம் மிகவும் ஆபத்தான காலகட்டத்தை போச்சு பாருங்க அன்றைக்கு கோடம் பார்க்க நடந்த அந்த தீ வச்ச அந்த அந்த வயது போன முதிர்ந்த காலையிலும் இயலாதோ சில நேரம் மனநோயோ பைத்தியக்காரனா கூட இருந்திருக்கலாம் பாத்துங்களா இவ்வளவுக்கு சிரிச்சு அனுபவிச்சு அந்த துன்பத்தை செய்கிறதுக்கு ஊட்டி இருக்கிறான் முஸ்லீம் என்ற நீங்கள் யோசி பாருங்க எப்படிப்பட்டவன் கடைசி உங்களுக்கு ஒரு நாளைக்கு தீ பேச்சிட்டு பார்த்து சிரிச்சு கொண்டு இருப்பான் இப்ப நீங்கள் நண்பர்கள் முஸ்லீம் நல்ல நண்பர்கள் வேண்டாம் மக்களே வேண்டாம் எங்களுக்கு ஒரு மதம் இருக்குது எங்களுக்கு ஒரு மொழி இருக்குது எங்களுக்கு ஒரு கோட்பாடு எங்களுக்கு ஒரு பண்பாடு எங்களுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குது நாங்கள் அதுக்குள்ள போவோம் இந்த முஸ்லீமோட சேர வேண்டாம் அதே மாதிரி இன்னமும் ஒரு இருக்காங்க இவங்களேஷ் புரோடஸ்தான் என்று கிறிஸ்தவ குடும்பம் கூட்டம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு இவங்களும் மிக கெட்டவர்கள் குடும்பத்துக்கு வந்து பிரிச்சிடுவாங்க ஜாக்கிரதையா மதம் மாறுறது எல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஏன் எங்கட தாய வந்து மாத்த முடியுமோ மாத்த முடியுமோ மாத்த முடியாது இல்லோ அப்படின்னு எங்களோட வந்து மதத்தை மாத்தணும் நாங்கள் இது கடவுள் அது கடவுள் அது கடவுள் இது கடவுள் இது கடவுள் இது கடவுண்டா முதல்ல கடவுளை கொண்டு வா கொண்டு காட்டு எனக்கு சரி இந்த மதத்துக்கு நான் மா மாறை காட்டுறேன் முதல்ல இந்த கடவுளை கொண்டாந்து காட்டு அல்லாஹ் அப்பர் அப்பட்டு ரப்பர் சுண்ணி எண்டு போட்டு அல்லாஹ் கூட்டிக்கொண்டு வா நான் பார்த்துட்டு ஆஹ் அல்லாஹ் வந்துட்டேன் கடைசி ரே தூதுவர் வந்து நபிகள் செல்லல்லா ஹில்லல்லாவோன்னு சொல்றாங்க அதுக்கு பிறகு எல்லாம் பிரேலியா ஏன் அதுக்கு பிறகு வந்த இவங்களுக்கு மண்டைய போடுவான் அவன் நெனை சொல்லி போட்டு அவங்க விடாம இருக்கிறாங்க எங்கடா சூரிய தேவனை வந்து படைக்கவன் அல்லாஹா கடவுளே கடவுள் எங்கட சூரியர் எங்கட சூரியனை படைச்சத அல்லாவா அந்த சூரியனை இல்லாம நாங்களே பூமிய இல்லையடாப்பா சூரியன் இல்லாம இந்த பூமி இந்த பெரும் இந்த பெரும் ஒரு சூரிய குடும்பம் இல்ல சூரியன் இல்லையா இந்த பூமியில ஒரு ஒரு மயிரும் கூட விளையாது காத்து கூட வீசாது ஒரு உயிரின உயிரினங்கள் பிறக்காது மரங்கள் செடிகொடிகள் ஒன்றுமே இருக்காது

அல்லாஹ் சொன்னார் மூன்று பொண்டாட்டிய கல்யாணம் கட்டு அல்லா சொன்னார் நாலு பொண்டாட்டிய கல்யாணம் கட்டு அல்லா சொன்னார் பத்து பொண்டாட்டிய கல்யாணம் கட்டு இடை ரெண்டு பொண்டாட்டிய கட்டி போட்டு நானே ஒழுங்கா ஓக்க முடியாம இருக்கிறேன் வில்லங்கத்துல உடம்பு ஒத்து குலை உழைக்கல அதனா பத்து பதினஞ்சு வச்சு கொண்டு பிள்ளையாட்டு காட்டுறீங்க நீங்கள் நீங்கள் வேலைக்கு போறது இல்ல உழைப்பை தான் ஆகும அது இப்ப வந்து முஸ்லீம்களுக்கு வந்து தமிழக்கியல் தேவைப்படும் தமிழக்கி தமிழக்கியல் தேவைப்படுது இப்ப முஸ்லிமுக்கு வந்து இப்ப தமிழக்கியல் தேவைப்படுது கடைசிய உங்களுடைய அக்காக்கும் தங்கச்சிக்கும் முஸ்லீம் வந்து நண்பன் அவங்களோட சேர்ந்து வேலி எடுத்துட்டு போயிடுவான் நீங்கள் பிறகு இன்னும் வந்து அந்த பொம்பள கல்யாணம் கட்டி போட்டு பிறகு இவள் காதல் அங்கென்று அவன் நேமாரி இஸ்லாம் எனக்கு வந்து காதல் என்றது மனசுல வாரதில்ல அவனுக்கு காம உணர்ச்சி மட்டும்தான் இருக்குது ஆனா எடுக்கத்தாலும் கராம் ஹராம் ஹராம் என்னவான் ஆனா நீங்கள் திரும்ப கேளுங்க நீ செய்தது கராம் தான் என்று சொல்லி சுஜி அதுல ஹராம் இல்ல அல்லா அதை ஏற்றுக்கொள்வான் ஒரு தைப்பொங்கலை வைக்க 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 சொல்லுங்க ஒரு தைப்பொங்கல் இங்க தைப்பொங்கல் சூரியனுக்கு நீங்களும் ஒருக்கா தைப்பொங்கல் சொல்லுங்க அவன் இஸ்லாமியர் சேந்திய கொண்டு நீங்களுக்கான படம் போடக்கூடாதுங்க ரெண்டு மூணு இஸ்லாமியர் வந்து தைப்பொங்கல் செய்தாங்கன்னு உடனே அங்க படம் போட்டு பிள்ளையா காட்ட வேண்டாம் முழு ஸ்லாமியரை விடுங்கோ பண்டதினாலயுங்கோ தைப்பொங்கல் செய்ய சொல்லுங்க செய்ய மாட்டான் அது ஹராம் இறைவனுக்கு எதிரான சொல்லி போடுவான் ஆஹ் அரபு நாட்டு அட்டிமையால் முழுக்க வந்து பேசியாடி வந்து இனத்துக்குள்ள நுழைஞ்சியல் செய்கிற கர்மங்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க இந்த கோட்பாட்டின்படி போனீங்கண்டா இஸ்லாமியரே தமிழ்நாட்டிலும் அலட்டி எங்கட ஈழத்திலும் பெரும்பில்லங்கத்தை கொண்டு வருவான் இப்ப தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியன் வேலையெடுக்க எங்கட ஈழத்திலும் எடுக்க இஸ்லாமியன் ஜாக்கிரத மிக ஜாக்கிரத இஸ்லாமியர் கூட நட்போட்டத்தில் இருந்தால் அவன் விளையாட்டு பார்ப்பான்னு பாப்பான் கூட வச்சிருக்கோ வேண்டாம் வேண்டாம் அவன் ஸ்லாமியின் எப்படி பன்றியை பெறுக்கிறானோ அதே மாதிரி நாங்க ஸ்லாமிய பெருக்க வேணும் ஏண்டா அவனுக்கு பன்றி பகையண்டா எங்களுக்கு ஸ்லாமியின் பகையா இருக்க வேணும் அதுக்காண்டி பாத்து ஸ்லாமினுக்கு அடிக்கி குத்து விண்டுறான்னு சொல்லல ஆஹ் நாங்க விலக்குவோம் பிலாக்குவோம் அவனை வந்து ஒதுக்குவான் ஒதுக்கிடுவான் நல்ல வாழ்க்கை அமையம் இல்லை என்று நாள் கூட வாழ்க்கையை நாசமா போகும் ஒரு நாளைக்கு கூட பன்றி படிப்பை கூட கெடுப்பான் மச்சான் மச்சான் அப்படி இல்ல இப்படி கூட பள்ளி படிப்பை கூட கெடுத்து இருப்பான் உங்களுக்கு தெரியாத நண்பர்களை பற்றி இஸ்லாமிய நண்பர்கள் உங்களை பள்ளி பள்ளி படிப்பு கெடுப்பான் நீங்களோட அருமையான வேலை இடத்துல வந்து நல்ல பதவியில் இருக்கிறீங்க வச்சு உங்களை விழுத்துவான் அவனே பொய் சொல்லி உங்களை ஒரு பொய்க் மாட்டுவான் அவன் ரெண்டு பேடம் போடுவான் ஐ பிரதர் போயிடுவான் நாரப்போறது நீங்கள் நல்ல ஞாபகத்தில் வச்சு கொள்ளுங்க கிறிஸ்தவத்தை நான் பயக்க இல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவம் ஒன்று இருக்குது அவங்களை நம்புங்க அவங்களை அருமையான ஆக்கள் அருமையான ஆக்கள் இந்த மீனவர் சமுதாயத்திலே அவங்க நிறைய இருக்கிறாங்க அவங்க நல்ல ஆக்கள் அவங்கள நம்பல அவரோடத்துக்கு அவங்க ஒத்து போவாங்க வேண்டாம் பணியோட கேட்டுக்கொண்டுறேன் இஸ்லாமியரை வந்து ஒதுக்குங்கோ வேண்டாம் அவங்க மிகவும் ஆபத்தான ஆக்கள் வில்லங்கமான ஆக்கள் அது வந்து அரபு நாட்டு இஸ்லாமிய கதை கோட்பாடு வேறு எங்கட நாட்டுல இருந்து இஸ்லாமிய கோட்பாடு வேறு அதை நீங்க நல்லா சொல்லணும் அரபு நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் ஒரு பூண்டாட்டியோ ரெண்டு பூண்டாட்டியோ பத்து பொண்டாட்டியோ பதினஞ்சு பூண்டாட்டி பிறந்தவங்கள பிள்ளைகள் பிறந்தவர்களா இருக்கலாம் அவன் அந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டு பொம்பளைகள் ஆனா எங்கட தமிழகத்துக்கோ கேரளத்துக்கோ அல்லது தமிழத்துக்கு வந்த இஸ்லாமியர்கள் வந்து வேசிக்கு பிறந்ததுகள் அரபு நாட்டுக்காரன் வந்து எங்கள்கிட்ட வியாபாரம் செய்ய வந்தவன் பாசனத்திரவி திரவியங்கள் அது வியாபாரம் செய்ய வந்திருக்கல எங்களை அவர்களோட ஒக்காமக்கா விளையாட பண்ணி பேசியாடி பேசிக்கு பிறந்ததுதான் எங்கட ஊர்ல இருக்கிற முஸ்லீம் இஸ்லாமியர்கள் இந்தோனேஷியாவில் இருக்கிற முஸ்லீம்களும் அதே தான் மலேசியாவில் இருக்கிற முஸ்லீமும் அதே தான் சிங்கப்பூர்ல இருக்கிற முஸ்லீமும் அதேமான் பேசிக்கு பிறந்ததுகள் இதெல்லாம் வந்து நல்லதாக்கி பிறக்க இல்லை நல்ல அப்பனுக்கும் இல்லை இவங்களை அப்பனானிட்டே கண்டுபிடிக்க முடியாது அவன் வந்தவன் ஒக்காமாக்கா விளையாட்டு செய்து அவன் போயிட்டான் கடைக்கு இவங்க அதுக்குள்ள இருந்து விளையாட்டு காட்டவங்க ஜாக்கிரதை கடைசியா வந்து எங்கடா எல்லாத்துக்கும் குஞ்சு விளக்க வலிக்கிட்டா கடைசியா எல்லாரும் வந்து மொட்டை விட தொட்டாலே வேணுணா வந்துரும் ஜாக்கிரத வேண்டாமா வேண்டாம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் உங்களோட குடும்பம் உங்களோட தகுதி உங்களோட படிப்பு உங்களோட ஒற்றுமை உங்களோட சகோதர ஒற்றுமை உங்களோட குடும்ப ஒற்றுமை உங்களோட மத ஒற்றுமை உங்களோட நாட்டு ஒற்றுமை இருக்க வேண்டுமா என்று நினைச்சீங்கடா இஸ்லாமியர் உங்கள்கிட்ட இருந்து நீக்கிறீங்கோ முகநூறு ரெண்டு கூட வா பாத்துறாதீங்க வாட்ஸ்அப் ரெண்டு கூட பாத்துறாதீங்க தூக்கி ட்விட்டர் கூட பாத்துறாய்ங்க தூக்கிறீங்க இல்லையெடா நீங்களே உங்களுக்குள்ள அடிவடை வைத்துட்டு அவன் வேடிக்கை பார்த்து இருப்பான் அதுல வில்ல போற அவனை ஒழிக்க தூக்க போறது நீங்கள் அதுல லாபம் காணப்போறது முஸ்லீம் ஒழிக்க அதுல நட்டப்பட போறது நீங்கள் வடிவையாக்கத கவனம் நன்றி வணக்கம்